சாண்டியின் மச்சினிச்சியை பிடித்து போட்ட விஜய் டிவி பிக்பாஸில் களமிறங்க போவது யார் யார்? பிக்பாஸ் சீசன் நைன் இன்னும் சில மாதங்களில் தொடங்க உள்ளது என்று கூறப்படுகிறது. வழக்கமாகவே அக்டோபர் மாதத்தில் பிக்பாஸ் ஒளிபரப்பாகும் என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு போட்டியாளர்கள் யார் யார் என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. பெரும்பாலும் விஜய் டிவி பிரபலங்கள் தான் போட்டியாளராக இருப்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதால் ரசிகர்கள் அது யார் யார் என்று தற்பொழுதிலிருந்தே இணையத்தில் பேசி வருகிறார்கள். உத்தேச பட்டியலையும் தயார் செய்து வருகிறார்கள் ரசிகர்கள். இந்த நிலையில் இந்த சீசனில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்களில் ஒருவர் பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்த நடிகை நேஹா. இவர் அந்த சீரியலில் இனியா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் கடந்த சீசனில் போட்டியாளராக களமிறங்கி கடைசி நாள் வரை இருந்த வி ஜே விஷாலுக்கு ஆதரவாக வீட்டிற்குள் வந்திருந்தார் நேஹா. ஏனென்றால் வி ஜே விஷால் தன்னுடைய சகோதரராக பாக்கியலட்சுமி தொடரில் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சின்னத்திரை நடிகை நேஹா இணையத்தில் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீரியலில் இடம்பெற்ற ஒரு நடன காட்சியை இணையவாசிகள் பெருமளவிற்கு ட்ரோல் செய்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஒரு கட்டத்தில் ட்ரோல்கள் என்பது மிகவும் எல்லை மீறி தனிமனித தாக்குதல் போலவும் மாறியது. இணையவாசிகள் பலரும் ஒருமையில் தரக்குறைவாகவும் விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். இப்படி இருக்கையில் நடிகை நேஹா நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது தான் ட்ரோல் செய்யப்பட்டது தொடர்பாக கண் கலங்க பேசினார். அதாவது ஒரு கட்டத்தில் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற மனநிலை தனக்கு வந்துவிட்டது என்றும், மக்கள் என்னை பற்றி பேசினாலும் எல்லோரும் மனிதர்கள்தான் என்று கூறினார். இதை பெரிதுபடுத்தக்கூடாது என்று மனதுக்கு தெரிந்தாலும் அது என்னை காயப்படுத்தியது. அதன் பின்னர் அது என்னை மேலும் வலிமையாக்கியது என்றுதான் கூற வேண்டும். ஒரு காலத்தில் கண்ணாடி முன் நின்று நான் அழகாக இருக்கின்றேன் என்று சொல்ல முடியாமல் தயங்கினேன். அந்த மன உளைச்சலையும் கடந்து ஒரு கட்டத்தில் அதையும் சொல்லத் தொடங்கினேன். அது என்னை இன்னும் வலிமையாக்கியது என அழுது கொண்டே பேசினார் நேஹா. இணையவாசிகள் ஒரு புறம் அவரை ட்ரோல் செய்தாலும் அவருக்கு ஆதரவாக இணையத்தில் குரல் கொடுத்தவர்களையும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் சின்னத்திரை நடிகை நேஹா பிக்பாஸ் சீசன் நைனில் களமிறங்கப் போகிறார் என்ற தகவல் பிக்பாஸ் ரசிகர்கள் மத்தியிலும் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியிலும் வேகமாக பரவி வரும் தகவலாக இருக்கிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொண்டு தனது இன்னொரு கோணத்தை வெளிப்படுத்தி எந்த இணையவாசிகள் இவரை ட்ரோல் செய்தார்களோ அதே இணையவாசிகளை தனக்கு ஆதரவாக வாக்கு செலுத்த வைப்பாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த சீசனில் களமிறங்க உள்ள மற்றொரு பெண் பிரபலம் என்று பேசப்படுபவர் பிரபல டான்ஸ் மாஸ்டரும் நடிகரும் பிக்பாஸ் சீசன் த்ரீயின் ஃபைனலிஸ்டான சாண்டி மாஸ்டரின் மனைவியின் தங்கை சிந்தியா வினோலின் தொழில்முறை நடன கலைஞராகவும் இருக்கிறார். இவரும் இந்த சீசனில் போட்டியாளராக களமிறங்க உள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த தகவலும் ரசிகர்கள் மத்தியில் அதிகம் உலா வருகிறது என்றே சொல்லப்படுகிறது.